சென்னை அண்ணா மேம்பாலத்தில் விதிகளை மீறி ஆளும் கட்சியினரே கொடிகளை போக்குவரத்துக்கு இடையூறாக பறக்கவிட்டதை தானே வீடியோ எடுத்ததாக உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி கே இளந்திரையன் திறந்த வெளியில் குற்றம் சாட்டியுள்ளார். இது அரசியல் கட்சிகள் பொது இடங்களில் விதிமீறி கொடிக்கம்பங்களை அமைப்பது தொடர்பான வழக்கை விசாரிக்கும் போது அவர் கூறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு மதுரை கொடிக்குளத்தை சேர்ந்த அமாவாசை தேவர் தாக்கல் செய்த மனுவை தொடர்ந்து உருவானது. அவர் மதுரை விளாங்குடி பகுதியில் அதிமுக கொடிக்கம்பம் அமைக்க அனுமதி கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ஜி கே இளந்திரையன் கடந்த ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதிக்குள் பொது இடங்கள், சாலைகள் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளின் சொந்த இடங்களில் நிரந்தரமாக அமைக்கப்பட்டுள்ள அனைத்து கொடிக்கம்பங்களையும் அகற்றுமாறு உத்தரவிட்டிருந்தார். மேலும் அரசியல் கட்சிகள் தங்களுக்கு சொந்தமான தனியார் இடங்களில் மட்டுமே கொடிக்கம்பங்களை அமைக்கலாம் என்றும், சாலைகளின் நடுவே உள்ள சென்டமீடியன்களில் அல்லது பாலங்களில் கொடிக்கம்பங்கள் அமைக்கக்கூடாது என்றும் தெளிவாக தெரிவித்திருந்தார். அதே நேரத்தில் பொதுக்கூட்டங்கள் அல்லது அரசியல் நிகழ்வுகள் நடைபெறும் போது சாலையோரங்களில் கொடிக்கம்பங்களை நட அனுமதி வழங்கப்படும் பட்சத்தில் ஒவ்வொரு கொடிக்கம்பத்திற்கும் ஆயிரம் ரூபாய் கட்டணம் வசூலிக்க வேண்டும் என்ற வழிகாட்டுதலையும் நீதிமன்றம் வழங்கியது. இந்நிலையில் சட்டவிரோதமாக சாலையோரங்களில் வைக்கப்பட்டுள்ள கொடிக்கம்பங்களை அகற்றுவது தொடர்பான வழக்கு மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி ஜி கே இளந்திரையன் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. இந்த நேரத்தில் தமிழக அரசு தரப்பில் ஆஜராகிய கூடுதல் அரசு தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரன் மற்றும் கூடுதல் அரசு குற்றவியல் வழக்கறிஞர் ராஜ் திலக் ஆகியோர் கொடிக்கம்பம் விவகாரத்தில் வழிகாட்டு நெறிமுறைகள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட வாரியாக அறிக்கைகள் கோரப்பட்டுள்ளதாகவும் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். இதற்கு பதிலளித்த நீதிபதி ஜி கே இளந்திரையன் கொடிக்கம்பங்கள் தொடர்பாக வழிகாட்டு நெறிமுறைகளை உருவாக்கியுள்ள தமிழக அரசின் நடவடிக்கைக்கு பாராட்டு தெரிவித்தார். தான் உத்தரவிட்டபடியே சாலைகளில் சென்டிமீடியன்களில் கொடிக்கம்பங்கள் அமைக்கக்கூடாது என்ற விதியை எந்த அரசியல் கட்சியும் மதிப்பது நடப்பதும் இல்லை. தமிழக அரசும் இதை சரியாக அமல்படுத்தவில்லை என்று கடுமையாக சுட்டிக்காட்டினார். மேலும் சென்னை அண்ணா மேம்பாலத்தில் விதிகளை மீறி ஆளும் கட்சியினரே கொடிகளை போக்குவரத்துக்கு இடையூறாக பறக்கவிட்டதை நான் தானே அந்த வழியாக செல்லும் போது வீடியோ எடுத்து வைத்துள்ளேன் என நீதிபதி பகிரங்கமாக கூறியுள்ளார். அதனைத் தொடர்ந்து அனுமதியின்றி சாலைகளின் நடுவே கொடிகளை அமைத்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், இதுவரை அகற்றப்பட்ட சட்டவிரோத கொடிக்கம்பங்கள் குறித்து மாவட்ட வாரியாக விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய அவகாசம் வழங்குமாறும் அரசு தரப்பினர் கேட்டுக்கொண்டனர். இதனை ஏற்று நீதிபதி இளந்திரையன் இந்த விவகாரத்தில் நீதிமன்ற உத்தரவுகள் மீறப்பட்டால் தாமாக முன்வந்து அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தார். இவ்வாறு கூறி அனுமதியின்றி பொதுவிடங்களில் கொடிக்கம்பங்களை அமைப்பது தொடர்பாக மாவட்ட வாரியான அறிக்கைகள் தாக்கல் செய்ய உத்தரவிட்டார். மேலும் அடுத்த கட்ட விசாரணையை வரும் டிசம்பர் மூன்றாம் தேதிக்கு நீதிபதி தள்ளி வைத்தார். இந்த வழக்கு வழியாக அரசியல் கட்சிகள் சட்டத்தை மீறி பொதுவிடங்களில் கொடிக்கம்பங்களை அமைக்கும் பழக்கத்திற்கு எதிராக நீதிமன்றம் எடுத்த கடுமையான நிலைப்பாடு வெளிப்படையாகும். இது அரசியல் மற்றும் நிர்வாக அமைப்புகளின் பொறுப்புணர்வை சுட்டிக்காட்டும் முக்கியமான நிகழ்வாகும்.